சமீபத்தில் ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகர வானில் நான்கு நிலவுகள் தோன்றியதான ஒரு தகவல் உலக மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த நான்கு நிலவுகள் தோன்றியிருந்த புகைப்படங்கள் கூட சமூக ஊடகங்கள் வாயிலாக வலம் வந்தன. உண்மையில் இந்த நகரவானில் நான்கு நிலவுகள் தோன்றியதா? உண்மை என்ன? சமூக ஊடகங்களில் பரவிய புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. பூமிக்கு நான்கு சந்திரன்களா? புதிய விண்வெளி மாற்றமா என்ற கேள்விகள் மக்களிடையே எழுந்தன. ஆனால் விஞ்ஞான ரீதியில் ஆராய்ந்த போது இது உண்மையில் நான்கு சந்திரன்கள் அல்ல, அட்மாஸ்பியரிக் ஆப்டிகல் பினோமினன், அதாவது அரிய வானிலை ஒளிமாயை என்பது உறுதியானது. இந்த நிகழ்வு பராசெலின் அல்லது பொதுவாக மூன் டோக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. சூரியனுக்கு அருகில் இரண்டு போலியான சூரியன்கள் தோன்றுவதை சன் டோக்ஸ் என்று அழைப்பதைப் போல சந்திரனுக்கு அருகில் தோன்றும் ஒளி பிரதிபலிப்புகளை மூன் டோக்ஸ் ஆகும். இந்த நிகழ்வு மிகவும் அரிதாகவே நிகழ்கிறது. ஏனெனில் இதற்கு தேவையான வானிலை சூழ்நிலைகள் ஒரே நேரத்தில் ஏற்பட வேண்டும். இந்த நிகழ்வு உருவாகும் விதம் மிகவும் சுவாரஸ்யமானது. பூமியின் வளிமண்டலத்தின் மேல் பகுதியில், குறிப்பாக சீரஸ் கிளவுட்ஸ் எனப்படும் உயரமான மேகங்களில் மிக சிறிய அறுகோண வடிவ பனி கிறிஸ்டல்கள் காணப்படுகின்றன. இந்த பனி கிறிஸ்டல்கள் கண்ணாடி பிரிசம் போல செயற்படுகின்றன. சந்திரனிலிருந்து வரும் ஒளி இந்த பனி கிறிஸ்டல்களில் ஊடுருவி செல்லும் போது அது வளைந்து பிரிந்து பல திசைகளில் பிரதிபலிக்கின்றது. இதன் விளைவாக உண்மையான சந்திரனை தவிர அதன் இருபுறங்களிலும் கூடுதலாக ஒளிரும் சந்திர வடிவங்கள் தோன்றுகின்றன. ஆகவே செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகர வானில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் ஒரு உண்மையான நிலவுடன் சேர்ந்து போலியான மூன்று நிலவொளிகள் மாத்திரமே தோன்றின. இவை மூன்றும் வெவ்வேறு விண்வெளி பொருட்கள் கிடையாது. இவை அனைத்தும் ஒரு சந்திரனை மையமாக கொண்டு உருவான போலியான நிலவொளிகளின் பிரதிபலிப்பு என்பது கண்டறியப்பட்டது. இந்த நிகழ்வு விஞ்ஞானிகளுக்கு புதியது அல்ல என்றாலும் பொதுமக்களுக்கு இது மிகுந்த வியப்பை அளிக்கக்கூடியதாக இருந்தது. பழங்காலங்களிலெல்லாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தால் மக்கள் அதை தெய்வீக அறிகுறி அல்லது உலக முடிவின் முன்னறிவிப்பு என கருதினர். ஆனால் இன்றைய காலத்தில் அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக இதற்கு பின்னால் இருக்கும் இயற்கை காரணங்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ரஷ்யாவின் வானில் தோன்றிய இந்த நிகழ்வானது பூமிக்கு மூன்று சந்திரன்கள் சேர்க்கப்பட்டதற்கான அடையாளம் கிடையாது. அது ஒரு அழகான அழகிய இயற்கை சார்ந்த ஒளி மாயை மட்டுமே. இயற்கை சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறு வியப்பூட்டும் காட்சிகளை அளித்து இந்த பிரபஞ்சத்தின் அழகை எமக்கு உணர்த்துகிறது.